அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை ஒருங்கிணைக்கவில்லை என்றால் எண்பது தொகுதிகளை தர வேண்டும். அமித்ஷாவிடம் தனது தலைமை பதவியை காப்பாற்றிக் கொள்ள ஒப்புக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவை ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என அமித்ஷா போன்றோர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். காரணம், ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என அவர்கள் நம்புகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கினார். அவர் பத்து நாட்களுக்குள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கெடு விதித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அவரை கட்சியிலிருந்து நீக்கினார். அமித்ஷா அவர்களின் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் இதனை முறையிட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்பு நேற்று டெல்லிக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சென்றிருந்தார். அப்பொழுது அமித்ஷாவோடு சுமார் இருபது நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியோடு Dindigul Srinivasan, S P Velumani, K P Munusamy, Thambidurai, C V Shanmugam போன்றோர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் தனியாக இருபது நிமிடங்கள் பேசியதாக கூறப்பட்டது. அந்த சந்திப்பின் பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என அமித்ஷா எவ்வளவு கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அப்படி அதிமுகவை ஒருங்கிணைக்காத பட்சத்தில் எங்களுக்கு அதிக தொகுதி வேண்டும், அப்படி இல்லை என்றால் கட்சியும் சின்னமும் கிடைக்காது என அமித்ஷா கூறிய போது கூட, பரவாயில்லை, நீங்கள் எத்தனை தொகுதி வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைக்க மாட்டேன், ஒருபோதும் ops, சசிகலா, செங்கோட்டையன் போன்றவர்களை அதிமுகவில் இணைக்கவே மாட்டேன் என்பதை உறுதியாக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு அமித்ஷா அவர்களோ அப்படியென்றால் எங்களுக்கு எண்பது தொகுதிகள் வேண்டும் என கேட்டதாகவும் அதற்கும் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களோ இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ளவில்லை, பாஜகவினர் வேண்டுமென்றே கூறி வருகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வெளியேறிய போது தனது முகத்தை கர்ச்சிப்பால் மூடிக்கொண்டு சென்றார் என்று செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் அதற்கு இதுவரையிலும் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி காலை பத்தரை மணி விமானத்தில் சென்னை வந்து அதன் பின்பு தலைமை அலுவலகத்திற்கு செல்வார், பிறகு சேலம் கிளம்பி செல்வார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே சென்னை விமான நிலையத்தில் அவரை வரவேற்பதற்காக அதிமுக தொண்டர்கள் காத்து கிடந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதனை அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு பன்னெண்டு முப்பது மணி விமானத்தில் சென்னை வந்தார். அதன் பின்பு மூன்று ஐம்பது மணி விமானத்தில் நேராக சேலம் கிளம்பிவிட்டார். விமான நிலையத்தை விட்டு வெளியேறவே இல்லை. மேலும் தம்பிதுரை அவரோடு வந்தவர் வெளியேறினார். அவரை செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியும் டெல்லியிலும் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தவில்லை, சென்னையிலும் நிகழ்த்தவில்லை. காரணம், அவர் சென்னை விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தால் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புவார்கள் என்பதற்காகத்தான் சென்னை விமான நிலையத்திலேயே இருந்து அப்படியே சேலம் புறப்பட்டு விட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி எதிர்பார்த்து சென்றது எதுவும் நடைபெறவில்லை. அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியாது என்பதில் எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக இருக்கிறார். ஆனால் அதற்கு பதிலாக பாஜக அதிக தொகுதிகளை கேட்கின்றது. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவினருக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு தொகுதிகளை பாஜகவிற்கு கொடுத்துவிட்டால் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறார். அதனால்தான் அவர் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. மேலும் அவர் நினைத்து சென்றது எதுவுமே நடைபெறவில்லை. அதுவும் ஒரு காரணம். அவர் தேர்தல் சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டுத்தான் அவசர அவசரமாக டெல்லி கிளம்பி சென்றார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி பாஜக சொல்வதை ஏற்கவில்லை என்றால் அதிமுக என்ற கட்சியும் அவருக்கு கிடைக்காது, சின்னமும் கிடைக்காது. ஏற்கனவே அதிமுக கட்சி சின்னம் இவற்றின் மீது பல சிவில் வழக்குகள் உள்ளது. எடப்பாடி பொதுச் செயலாளரானதை செல்லாது என்ற முறையில் ஆறு வழக்குகள் உள்ளது. இவற்றின் தீர்ப்புகள் அனைத்தும் ஆரம்ப காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்தாலும் தற்பொழுது அவருக்கு பாதகமாகவே வந்து கொண்டிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி எந்த முடிவையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுத்துவிட முடியாது. பாஜகவை அனுசரித்துத்தான் அவர் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வரும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது என்பது கடினம் என்றே கூறப்பட்டு வருகிறது. நன்றி.